மாலதி வந்து நீலாம்பரி மாரி நடந்துக்கிட்டாங்க, பேசினாங்கன்னுலாம் பிரஸ் மீட்ல பேசியிருந்தாங்களே அது.
இல்ல, அது அது நமக்கு தெரியாது.
ஆ.
அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க போனாங்கன்னு நமக்கு உண்மையிலேயே தெரியாது. அது வந்து அங்கே உள்ள போனவருக்கு தான் தெரியும். அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் அவர் காட்டினார்னா நம்ம அது பேசலாம்.
ம்.
இப்போ வந்து இல்லை பாருங்க என் ஃபோன்லேயே இப்படி தான் இப்படி பேசுகிறாங்க, நேரில் எப்படி பேசியிருப்பாங்க, எதுவுமே அவர் காட்டலை. அவர் வந்து அவங்க என்ன சொல் அவங்க மேக்ஸிமம் வைக்கிற ப்ரூஃப் என்னன்னா, ஆஃபீஸ்க்கு வாங்க பேசிக்கலான்னு Savukku Shankar சொல்கிறது மட்டும்தான் இருக்குது ப்ரூஃபாக. அதுக்கப்புறம் ஆஃபீஸுக்கு அவங்க போயிருக்காங்க, என்ன பேசுனாங்கன்னு தெரியல. மேபி திட்டி கூட அனுப்பியிருக்கலாம், இல்லை மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பியிருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது இவங்க சொல்கிற மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுனாங்கன்னு சொல்கிறாங்க, ஏதாவது நடந்திருக்கலாம், தெரியல எனக்கு. இவங்க உண்மையாகவே சொல்கிற மாதிரி அடிச்சும் கூட இருந்திருக்கலாம், இது நமக்கு தெரியாது. இதை முடிவு செய்ய வேண்டிய இடத்துல நீதிமன்றம் தான் இருக்குது, அடிச்சாங்களா இல்லையான்ட்டு. ஆனால் இவர் இதை முடிச்சுட்டு நூறுக்கு கால் பண்ணியிருக்காரு. அடுத்து நூறுக்கு இந்த அதாவது இந்த ப்ரொடியூசர் வந்து நூறுக்கு கால் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிருக்காரு. ஸோ இந்த பேட்டர்ன் வந்து அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ரொம்ப லாஜிக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்டர்ன் தான் வந்து ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா செய்கிற பேட்டர்ன். முதல்ல நூறுக்கு கால் பண்ணுவாங்க. ஏன் நூறுக்கு கால் பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் நார்மலாக ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னு வைங்க, அந்த கம்ப்ளைண்ட் அவர் பதிவு பண்ணால் தான் அந்த கம்ப்ளைண்ட் பதிவானதுக்கு சாட்சி.
ஓகே.
ஆனால் நீங்கள் நூறுக்கு கால் பண்ணிட்டீங்க, உங்கள் நம்பர்லேருந்து நூறுக்கு கால்னா அந்த டேட்டா பேஸில் விழுந்துரும்.
ஓகே.
போலீஸ் டேட்டா பேஸில் ஒரு கிரைசிஸ்ல இருந்து கால் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பேசிகிட்டு இருக்கோம், ஏதாவது சண்டை வருது நமக்குள்ள, டக்குன்னு நான் வெளியில் போயிட்டு நூறுக்கு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து நூறுக்கு கால் பண்ணியிருக்கேங்கிறது பதிவாயிருது, அரசுடைய இதுக்குள்ளே பதிவாயிருது. அப்போ அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருப்பாங்க காவல்துறை. அப்போ அங்கே ரெஸ்பாண்ட் பண்ணும் பொழுது அடுத்த நடவடிக்கையாக நான் திரும்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். ஏன் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் ப்ரைவேட்டில் வந்துட்டு கீழே விழுந்துட்டேன்னு கூட கூட நம்ம மருத்துவம் பார்த்துடலாம். ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன ஒருத்தர் அடிச்சிட்டாருன்னு சொன்னாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அது அது வந்து கேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவருக்கு உடம்புல எங்கெங்கே காயம் இருக்குங்கிறதெல்லாம் பதிவு பண்ணுவாங்க. அவருக்கு காயம் இருக்குது, உண்மையாகவே இப்போ வெட்டுக்காயம்னா வெட்டுக்காயம் இருக்குது, அடிக்காயம்னா அடிக்காயம் இருக்குது, யாரோ குத்துனது போல காயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அதுக்கு மருந்து மாத்திரை கொடுப்பாங்க. இதெல்லாம் இதுவும் டேட்டா பேஸில் போயிடும். இப்போ நாளைக்கு நீதிமன்றத்தில் இந்த கேஸ் வரும் பொழுது நூறுக்கு கால் பண்ணாரா? ஆமாம், பிரச்சனை நடக்கும்போது கால் நடந்திருக்கு, காவல்துறை போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காரு, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. அப்போ இதெல்லாமே வந்து ஒருத்தருக்கு மேலே எதிராக நம்ம வந்து ஆதாரங்களை திரட்டணும் அப்படின்னா நீதிமன்றத்தில் இதெல்லாம் பேச்சு பேசக்கூடிய ஆதாரங்கள். இந்த எல்லாத்தையுமே இவர் கரெக்டாக ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணியிருக்காரு. யார்? இந்த ப்ரொடியூசர். இந்த இடத்துல தான் ஒரு சந்தேகமே வருது நமக்கு. இது வந்து ஒரு சாமானியர்களுக்கு தெரியாது. இப்போ உங்களுக்கு நீங்கள் இருக்கீங்க, இப்போ நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல யாரோ இன்டர்வியூ எடுக்க போறீங்க, உங்களை யாரோ அடிச்சிட்டாங்க, நீங்கள் உடனே பதறி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து அடிக்க வைப்பீங்க. இல்லைன்னா வந்துட்டு ஒரு பதட்டத்தில் போயிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. அங்கேருந்து கூட அந்த பஞ்சாயத்து பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் கரெக்டாக நூறுக்கு கால் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுமா அப்படிங்கிறது தெரியாது. அப்படியே நீங்கள் நூறுக்கு கால் பண்ணீங்கனாலும் வந்து போலீஸ் பஞ்சாயத்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா, அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமான்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி ஒரு பக்கத்தில் ஒரு கிளினிக்கோ இல்லை ஒரு சாதாரண ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலோ போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துருவீங்க.